நான் athika palaharam செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையானதுன்னு இப்போ பார்க்கலாம். ஊற வைத்து அரைத்த உளுத்த மாவு 1 கப், கெட்டியாக அரைத்த தேங்காய் பால் 1 கப், தேவையான அளவு சர்க்கரை, ஏலக்காய் சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு பொரிப்பதற்கு. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிருக்கு எண்ணெய். காஞ்ச உடனே இந்த உளுந்த மாவு வந்து கையால் ஒட்டுனா கையில் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி தொட்டு இப்படி கையில் அப்படி ஒட்டு ஒரு உருண்டையாக போடணும். சிறு சிறு உருண்டைகளாக உருண்டையாக அப்படி போட்டு எடுக்கணும். இந்த பலகாரம் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. உளுத்தம்பருப்பு வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்னவங்களும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப சத்துள்ள உணவு இது. இதுக்கு நிறைய டைம் தேவையில்லை. ஈவினிங் ஆனால் கூட குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இது ஒரு ஈஸியான பலகாரம். தேங்காய் பால் குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்பு சத்தானதும் கூட. இந்த உளுத்தம்பருப்பு வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்க வந்து இந்த பாலில் போடுறதுனால, தேங்காய் பாலில் போடுறதுனால தேங்காய் பால் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனை வராது, நல்லா கலராக வருவாங்க குழந்தைங்க. பெரியவங்களுக்கும் இது எந்த பிரச்சனையும் வராது. உடம்புக்கு நல்லதான பொருள் பலகாரம். இந்த உளுத்த மாவு வந்து இந்த சின்ன சின்ன உருண்டைங்களாக போடுறதுனால இது ரொம்ப செவுக்க எடுக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி வெள்ளை கலராகவே எடுத்துடணும். ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்த உடனே இதை செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரம் ஊறணுன்றது கூட இல்லை, கொஞ்ச நேரம். இதை பாருங்கள், நான் athika palaharam ரெடி ஆகிடுது. நான் இது ஏற்கனவே தேங்காய் பால் சர்க்கரை போட்டு எல்லாம் கலக்கி வச்சுருக்கேன். ஏலக்காவும் போட்டு அதில் இந்த உருண்டையை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க.